இன்றைக்கு ஒரு பிடி.
நல்லா வெந்துட்டுது. இப்போ சிப்பிக்குள்ள இருந்து அதை சதையை எடுத்தாச்சு. ரைட். ஏரல் இப்போ நல்லா அவிஞ்சு விரிஞ்சிருச்சு.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவுலேருந்து மாமா மாமியார்கள் வந்து நிற்கிறோம். அதாவது ஒய்ஃபின் அப்பா அம்மா அவைகள் வந்து முல்லைத்தீவுலேருந்து ஏரலன்னு சொல்லி ஒரு கடல் உணவு ஒன்று கொண்டு வந்திருக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த ஏரலை வந்து கேள்விப்படுறேன். அந்த ஏரலை வச்சு இன்றைக்கு நாங்கள் ஒரு ரெசிபி ஒன்று செய்து சாப்பிட போகிறோம். இந்த வித்தியாசமாக அந்த ஏரலை எப்படி சமைக்கிறது, என்னென்ன மாதிரி சமைக்கிறேன்னு சொல்லி ஒய்ஃப் வந்து செய்ய போகிறா. வித்தியாசமாக செய்து சாப்பிடும். பாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
இன்றைக்கு முல்லைத்தீவுல இருந்து அம்மாவும் அப்பாவும் வந்திருக்கணும். அப்போ வரும்போது கடல்ல இருந்து கரையில தோண்டி கொண்டு வந்த ஏரல், இது மண்ணுக்குள்ளே இருக்கும், கரையில மண்ணுக்கு இருக்கும். அதை தோண்ட தோண்ட வரும். அப்போ அது கொண்டு வந்திருக்கணும். இன்றைக்கு இதை கழுவி தண்ணி ஊற்றி அவிச்சு இதுக்குள்ள உள்ள அந்த சதையை எடுத்து நாங்கள் இன்றைக்கு கறி ஆச்ச போகிறோம். சில பேர் பிரட்டு வேணும், முட்டையில் போட்டு பிரட்டுறது. அப்போ நாங்கள் இன்றைக்கு கறி வைக்க போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றி அவிய விட்டு கிடக்கு. இனி அவிஞ்சாதான் அது இப்படி சிறகு மாதிரி விரியும். விரியக்க இனி பார்ப்போம். ரைட். ஏரல் இப்போ நல்லா அவிஞ்சு விரிஞ்சிருச்சு. இனி இதை உள்ளுக்குள்ள இறைச்சியை என்ன செய்யணும், எடுக்கணும். வேற ஒன்று காட்டுறேனே. இந்த பச்சை பித்தை தான் எடுக்கணும். அதுக்குள்ளதான் மண் இருக்கும். மற்ற கசக்கும், அதோட போட்டால் இறைச்சி கசக்கும். இந்த பச்சை பித்து தான் எடுக்கணும். எவ்வளோ மண் இருக்கும் அது. மற்றது இந்த பச்சை பித்து இறைச்சியோட சேர்ந்தோன்னா கசக்கும். போட்டா சேர்த்து போட்டா அதை இப்படி எடுத்துடணும். எடுத்து இவ்வளோ இறைச்சி வரும். கல்சியம் நிறைஞ்ச கடல் உணவு, நல்ல சத்தான ஏரல். கொஞ்சம் மினக்கடத்தான் போகணும். ஆனால் மினக்கட்டா அந்த மாதிரி இந்த பித்தை தான் எடுக்கணும்.
வராது, எடுத்து போட்டே உள்ளே போட்டுருவோம். அப்பதான் சுகம். இதுண்ட இந்த கோதை வந்து தூக்கி எறியாம கழிவு பொருட்கள் மாதிரி எதுவும் ஆக்கங்கள் செய்யலாம். ப்ளூ கம் வச்சு ஆக்கங்கள் செய்யலாம். மீன் தொட்டிக்கு போடலாம். இங்கே வண்ணாத்தி பூச்சி மாதிரி செய்யலாம். இப்போ சிப்பிக்குள்ள இருந்து அதை சதையெடுத்தாச்சு. இனி இதை நல்லா 2-3 தண்ணியில் கழுவணும். இல்லாட்டி அதில் இந்த பித்தெடுத்த இடங்கள்ல இருக்கிற சின்ன கடல் குருணி மண்ணுகள் வரும். அதை 2-3 தண்ணியில் கழுவி எடுத்தாச்சு. சு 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 இதுகள் என்னடா இது சு. இப்போ ஏரல் நல்லா கழுவியாச்சு. இப்போ ஏரல் நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ சமைக்கிறதுக்கு தயாராக இருக்குங்க. குறைஞ்சது 2-3 தண்ணியிலையாச்சும் அலசி எடுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள மண் போகும். ஏரல் பிரட்டல் கறிக்கும் ஏரலும் முட்டையும் போட்டு வறுக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் இப்போ இந்த புடியில இருந்து வெட்டி கொண்டு இருக்கிறோம். ஏரல் பிரட்டல் கறிக்கு சின்ன வெங்காயம், உள்ளி, இஞ்சி, பச்சை மிளகாய், தக்காளி பழம். வெங்காயத்தை கண்டா விடாது.
சரியா? இது பழைய தோசைக்கல்லுல இப்படி வட்டமா வெட்டி வச்சிருக்குது. அப்போ இதை இப்படி வைக்க வைக்க மேல சட்டி பானை எதுவும் வைக்க வைக்க மேல் கரைக்கு நெருப்பு தாவாது, மற்ற கறியும் பிடிக்காது, கீழ்கரை மட்டும் கறி பிடிக்கும். அப்போ நாங்கள் உங்களுக்கு கழுவ லேசாக இருக்கும் சட்டி பானையில் இப்படி ஒன்று வெட்டி வச்சுக்கொண்டா. அதே மாதிரி தணலும் நல்லா மூடி பாயும். காஞ்சிட்டுது. இனி எண்ணெய் ஊற்றுவோம். இப்போ ஏரல் கறி தான் வைக்க போகிறோம், பிரட்டல் கறி. கொஞ்சமாக சின்ன சீரகம், பார்த்தீங்களா, இஞ்சி வெள்ளைப்பூடு இடிச்சது கொஞ்சம், அவிச்சு சுத்தமாக கழுவி எடுத்த ஏரல், தக்காளி பழம், நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு தூள், தேங்காய் பால். தேங்காய் பால் நல்லா வத்தணும். தேங்காய் பால் பால் விட்டாச்சு. இனி நல்லா கொஞ்சம் வெந்து வத்தணும்.
பாப்பா கலைங்க, பாப்பா கலைங்க,
கறிக்கு கருவேப்பிலை பிடுங்குறோம்.
பாப்பா கலைங்க, பாப்பா கலைங்க.
கருவேப்பிலை நல்லா வெந்துட்டுது. இனி இறக்கிடுவோம். ஏரலும் முட்டையும் போட்டு வறுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கொள்வோம். கொஞ்சம் சின்ன சீரகம், பச்சை மிளகா இப்படி சின்னனா வெட்டணுமா, இப்படி சின்னனா, அப்பதான் பறக்கு. சரி, வெங்காயம் மிளகா போட்டாச்சு, சின்ன வெங்காயம் போட்டாச்சு. அடுத்தது லீக்ஸ். வதங்கணும் வதங்கணும்.
இஞ்சி உள்ளி அப்படியே அவிச்சு சுத்தம் பண்ண ஈரல், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, முட்டைக்கு கொஞ்சம் உப்பு போட்டு 2 முட்டை எடுத்துருக்கோம். முட்டை இப்போ ஏரல் முட்டை வறுவல் ரெடியா, இனி சாப்பிடலாம். சோறு போட்டாச்சு, ஏரல் கறி ஊற்றியாச்சு, ஏரல் வரையும் வச்சாச்சு. இதுக்கு போட்டு தரட்டாமா? இதில் சாப்பிட்றீங்களா?
நல்லா இருக்கும்.
பிள்ளைங்க தன்னாங்க. இந்த வர
ஏரல் கறி சட்டப்படி இருக்குது. இன்றைக்கு ஒரு பிடி. நல்லா இருக்கு ஏரல் கறி.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.